ஒரு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது மண்டல செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இன்று காலை எட்டு எட்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முப்பத்தி நான்கு கனஅடியில் இருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. இந்த நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாற்றம் ஏற்படலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஒகேனக்கலை பொறுத்த வரைக்கும் காவேரி ஆற்றில் இரண்டு லட்சம் கனஅடியாக அதிகரித்துள்ள சூழ்நிலையில் எந்த தண்ணீரும் மேட்டூர் அணை வந்து வருவதால் மேலும் நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக மாநிலம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பி முழு கொள்ளளவு எட்டியுள்ளன. இதனை அடுத்து கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணீரும் கபினியில் இருந்து ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணீரும் திறக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான நீர்வரத்து சந்தித்துள்ளது. குறிப்பா ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு லட்சம் கனஅடி தண்ணீரை தாண்டி தற்போது நீர்வரத்து உள்ளது. இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இதனால் காரணமாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணி அளவில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து நேற்று இரவு எட்டு மணி அளவில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடியாக அதிகரித்தது. நேற்று காலையும் இதே அளவிலான நீர்வரத்து இருந்தது. இன்று காலையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையில் இருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடி தண்ணீரும் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக காவேரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேட்டூர் எடப்பாடி சாலை முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை அணை நிரம்பியதை அடுத்து உபரிநீர் உபரிநீர் போக்கி வழியாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. காவேரியில் வெள்ளம் பாய்ந்து ஓடுகிறது. நீர் திறப்பு மேலும் அதிகரிக்கப்பட்டால் மேட்டூர் அனல் மின் நிலையம் அங்கு இருக்கக்கூடிய சங்கிலி முனியப்பன் கோவில் வழியாக எடப்பாடி செல்லும் சாலை தண்ணீரில் மூழ்கடி மூழ்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த சாலை தற்போது போக்குவரத்துக்கு நிறுத்தப்பட்டுள்ளது. மேட்டூரிலிருந்து எடப்பாடக்கூடிய சாலை முன்பாக போலீசார் வந்து தடுப்புகள் அமைத்து மாற்றுப்பாதையில் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக பதினோரு மாவட்ட மக்களுக்கு, காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்த நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு கூடிய வெள்ள தடுப்பு கட்டுப்பாட்டு அலுவலகத்தின் மூலமாக இந்த நீர் வரத்து மற்றும் வெளியேற்றம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில நீர்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க. கடந்த ஆயிர கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி ஆஹ் அதிகபட்சமான நீர்வரத்து இரண்டு லட்சத்தி ஆஹ் தொண்ணூறாயிரம் கனஅடி நீர் வந்தது. அதன் பின்னர் வந்து இரண்டாயிரத்தி இரு இருபதாம் ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் வந்தது. தொடர்ச்சியாக அடுத்த ஆண்டும் இதே அளவிலான நீர் வரத்து சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டுமே இந்த அளவு நீர்வரத்து என்பது சற்று குறைந்து காணப்பட்டது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் அப்பொழுது ஒரே ஆண்டில் நான்கு முறை முழு கொள்ளளவு எட்டியது. இந்த சூழ்நிலையில் தற்போது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒகேனக்கல் நீர்வரத்து என்பது அதிக அளவிலான நீர்வரத்து என்பது மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அதிக அளவிலான நீர்வரத்து என்பது தற்போதுதான் சந்தித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து தேர்ந்தெடுக்கும் தண்ணீரின் காரணமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக கண்காணிப்பு பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.